செய்தி 14. நாட்டுப்புற பெண் சூலமித்தியாகுதல். தேவன் மனிதனை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார், தீர்மானித்தார். தேவன் தெய்வீகமானவர், எனவே அவர் தெய்வீகமான கணவர். தெய்வீகமான கணவர் மனிதனாகிய மனைவியை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். தெய்வீகமான கணவர் மனுஷீக மனைவியை திருமணம் செய்ய முடியாது. எனவே தெய்வீகமாக இருந்த தேவன் மனிதனானார். எனவே தெய்வீக கணவன் மனித கணவன் மனுஷீக கணவனானார். மனுஷீக கணவனானபடியினால் இப்பொழுது தேவன் மனுஷீக மனைவியை திருமணம் செய்ய முடியும். ஆனால் மனுஷீக மனைவி தெய்வீக கணவனை எப்படி திருமணம் செய்ய முடியும்? மனுஷீக மனைவி தெய்வீக கணவனை திருமணம் செய்ய வேண்டுமென்றால் அவள் தெய்வீகமாக வேண்டும். தெய்வீக கணவன் மனுஷீக கணவனாகிறார், மனுஷீக மனைவி தெய்வீக மனைவி ஆகிறார். தேவன் தெய்வீகமும் மனுஷீகமும் ஆகிறார், மனிதனும் மனுஷீகமும் தெய்வீகமும் ஆகிறான். இப்பொழுது இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடியும். ஸோ உன்னத சிகர சத்தியம் சொல்கிறது, தேவன் மனிதனானார், மனிதனை தேவனாக்க, ஜீவனிலும் சுவாபத்திலும் தேவத்துவத்தில் அல்ல. ஸோ இந்த உன்னத சிகர சத்தியம் எதற்காக என்று சொன்னால், தெய்வீக காதலை நிறைவேற்றுவதற்காக. ஸோ எனவே நாம் இப்படியாக சொல்ல வேண்டும், தெய்வீக காதலை நிறைவேற்றுவதற்காக தேவன் மனிதனானார், மனிதனை தேவனாக்குகிறார், ஜீவனிலும் சுவாபத்திலும் தேவத்துவத்தில் அன்று. உன்னத பாட்டு தெய்வீக காதலான வேதாகமத்தின் ஒரு சுருக்கம். உன்னத பாட்டு 1:2. தம் வாயின் முத்தங்களினால் அவர் என்னை முத்தமிடட்டும், ஏனெனில் உம் நேசம் திராட்சரசத்தை விட இன்பமானது. 4:10. உன்னத பாட்டு 4:10. என் சகோதரியே, என் மணமகளே, என்னே அழகு உன் அன்பு, உன் அன்பு திராட்சரசத்தை விட எவ்வளவாய் மேலானது. உன்னத பாட்டு 6:13. திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே. 1 யோவான் 3:2. அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். நாட்டுப்புற பெண்ணின் அன்பை ஆதாயம் பண்ணி அவளை இராணியாக்க ராஜா சாலமோன் ஒரு நாட்டுப்புறத்தான் ஆனார். உன்னத பாட்டு 1:1. சாலமோனின் தலை சிறந்த பாட்டு. உன்னத பாட்டு 6:13. திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தி. இது மனிதனுடனான தேவனுடைய காதல் கதையின் ஒரு மாதிரி. ஏசாயா 54:5. உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமானது. வெளிப்படுத்தின விசேஷம் 19:7. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். நாட்டுப்புற பெண்ணின் ஜீவனின் வளர்ச்சி மற்றும் மறுசாயலாக்குதலுக்காக பயன்படுத்தப்படும் உருவகங்களின் முதற்குழு குதிரை, புறாக்கண்கள், லீலி, புறா, புகைத்தூண். உன்னத பாட்டு 1:7-8. என் ஆத்தும நேசரே, உம் மந்தையை எங்கே மேய்க்கிறீர்? உம் தோழர்களின் மந்தைகளின் அருகில் முக்காடிட்ட பெண் போல் நான் ஏன் அலைந்து திரிய வேண்டும்? பெண்களில் பேரழகியே, உனக்கு தெரியவில்லை என்றால் மந்தையின் காலடி சுவடுகளில் தொடர்ந்து செல். முதல் உருவகம், அவள் குதிரையாக இருக்கிறாள். தொடக்கத்தில் கிறிஸ்துவின் காதலி உலகத்தில் வாழ்கிற சாத்தானால் சிறைப்பிடிக்கப்பட்ட பலமான இயற்கையான நபராக இருக்கிறாள். இதைத்தான் குதிரை காட்டுகிறது. உன்னத பாட்டு 1:9. என் காதலியே, பார்வோன் ரதங்களில் பூட்டப்பட்ட பெண் குதிரைக்கு உன்னை ஒப்பிடுவேன். சங்கீதம் 33:17. ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது. இரண்டாவது பார்க்கும் உருவகம் புறாக்கண்கள். ஒரே பார்வையையும் ஆவியானவரையும் ஒரே நோக்கத்தையும் புறாக்கண்கள் குறிக்கிறது. இப்பொழுது இவள் ஆவிக்குரிய பார்வையும் ஆவிக்குரிய கருத்துக்களும் உடையவளாக தொடங்கினாள். உன்னத பாட்டு 1:15. என் காதலியே, நீ மிக அழகானவள், நீ மிக அழகானவள், உன் கண்கள் புறாக்கண்கள் போன்றவை. 5:12. அவர் கண்கள் புறாக்கண்கள் போன்றவை. அடுத்தது லீலி, லீலி மலர். மோசமான அவிசுவாசமுள்ள மக்கள் மத்தியில் அவள் ஒரு தூய நம்பும் வாழ்க்கை வாழ்கிறாள். இதை தான் லீலி மலர் காட்டுகிறது. உன்னத பாட்டு 2:2. முள்ளுகளுக்குள் நீலி மலர் எப்படி இருக்கிறதோ அப்படியே மகள்களுக்குள் என் காதலியும் இருக்கிறாள். மத்தேயு 6:28. லீலி மலர்கள் எப்படி வளர்கிறதென்று கவனித்து பாருங்கள். அடுத்ததாக அவள் புறாவாக மாறுகிறாள். புறா இது மென்மையையும் கபடின்மையையும் குறிக்கிறது. அவள் அழகானவளாக, மென்மையானவளாக, தூய்மையானவளாக மாறியிருக்கிறாள். உன்னத பாட்டு 2:14. என் புறாவே, பாறையின் மறை பிளவுகளில் நான் உன் முகத்தோட்டத்தை பார்க்கட்டும். மத்தேயு 3:16. தேவ ஆவியானவர் புறாவைப் போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். மத்தேயு 10:16. சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள். அடுத்தபடியாக அவள் புகைத்தூணாக மாறுகிறாள். தன் சுயமும் இயற்கை பலமும் உடைக்கப்பட்டுள்ளதை அனுபவித்த பின்பு கிறிஸ்துவை தேடுபவள் ஒரு ஆவிக்குரிய நபராக மாறுகிறாள். உன்னத பாட்டு 3:6. பாலைவனத்திலிருந்து புகைத்தூண்கள் போல வருகிற இவள் யார்? யாத்திராகமம் 14:19. அவர்களுக்கு முன்னிருந்த மேகத்தூண் விலகி அவர்கள் பின்னே நின்றது.
நாட்டுப்புற பெண்ணின் ஜீவனின் வளர்ச்சி மற்றும் மறுசாயலாக்குதலுக்காக பயன்படுத்தப்படும் உருவகங்களின் இரண்டாம் குழு படுக்கை, பல்லக்கு, கிரீடம். உன்னதப்பாட்டு 1:10-1. ஆபரணங்களின் இணைப்புகளுடன் உன் கன்னங்களும் அணிகலன்களின் சரங்களுடன் உன் கழுத்தும் அழகாயிருக்கின்றன. நாங்கள் வெள்ளி குமிழ்களுடன் தங்க ஆபரணங்களை உனக்கு பண்ணுவோம். 2 கொரிந்தியர் 3:18. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலேயே காண்கிறது போல கண்டு கர்த்தர் ஆவியால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். படுக்கை. கிறிஸ்துவின் காதலி இரவு நேரத்தில் யுத்தத்தில் கூட கிறிஸ்துவின் ஓய்வுக்கான படுக்கையாக மாறுகிறாள். இது சபையுகத்தை காட்டுகிறது. உன்னத பாட்டு 3:7. இதோ சாலமோனின் படுக்கை, 60 பலவான்கள் அதை சுற்றி நிற்கிறார்கள். 1 தீமோத்தேயு 1:18. நீ நல்ல போராட்டம் பண்ணு. பல்லக்கு. கிறிஸ்துவின் காதலி ராஜ்யத்தின் யுகத்தில் கிறிஸ்துவை ஓரிடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு சுமந்து செல்லும் பல்லக்காக மாறியிருக்கிறாள். உன்னத பாட்டு 3:9. சாலமோன் அரசன் லீபனோனின் மரத்தினால் தனக்கு ஒரு பல்லக்கு செய்தான். யோசுவா 3:6. யோசுவா ஆசாரியர்களை நோக்கி, நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள் என்றான். கிரீடம். கிறிஸ்துவின் காதலி அவருடைய தெய்வீகத்தோடு மறுசாயலாக்கப்பட்டதினால் அவருக்கு ஒரு கிரீடமாக மாறியிருக்கிறாள். உன்னத பாட்டு 3:11. சீயோன் மகள்களே, வெளியே போய் கிரீடத்துடன் இருக்கும் சாலமோன் அரசரை பாருங்கள். அந்த கிரீடம் அவருடைய நிச்சயதார்த்த நாளில் அவருடைய தாய் அவருக்கு சூட்டியது. நீதிமொழி 12:4. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். நாட்டுப்புற பெண்ணின் ஜீவனின் வளர்ச்சி மற்றும் மறுசாயலாக்குதலுக்காக பயன்படுத்தப்படும் உருவகங்களின் மூன்றாம் குழு தோட்டம், தேவ குடியிருப்பிடம், படை, பரலோக கோள்கள். 1 கொரிந்தியர் 3:13. நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாயிருக்கிறீர்கள். மத்தேயு 13:43. நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். தோட்டம். இப்போது கிறிஸ்துவின் காதலி கிறிஸ்துவின் அனுபவ முயற்சிக்காக ஜீவனின் செழித்து பழங்களை உற்பத்தி செய்கிறாள். உன்னத பாட்டு 4:12. என் சகோதரியே, என் மணமகளே, நீ வேலி போடப்பட்ட தோட்டம், மூடப்பட்ட நீர் சுனை, முத்திரையிடப்பட்ட நீர் ஊற்று. உன்னத பாட்டு 5:1. என் சகோதரியே, என் மணமகளே, நான் என் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். என் வெள்ளை போளத்தை என் நறுமணப் பொருள்களுடன் சேகரிக்கிறேன். தேனடையை என் தேனுடன் சாப்பிடுகிறேன். என் திராட்சை ரசத்தை என் பாலுடன் குடிக்கிறேன். நண்பர்களே, சாப்பிடுங்கள். என் காதலிகளே, குடியுங்கள். போதையேற குடியுங்கள். தேவ குடியிருப்பிடம். கிறிஸ்துவின் காதலி ஜீவனில் முதிர்ச்சியடைந்து தேவனுடைய குடியிருப்பாகவும் திர்சா அதன் பாதுகாப்பாகவும் எருசலேம் மாறியிருக்கிறாள். திர்சா தேவனுடைய குடியிருப்பை காட்டுகிறது. எருசலேம் தேவன் அதனுடைய பாதுகாப்பை காட்டுகிறது. உன்னத பாட்டு 6:4. என் காதலியே, நீ திர்சாவைப் போல அழகானவள், எருசலேமைப் போல கவர்ச்சியானவள், கொடிகளையுடைய படையைப் போல பயங்கரமானவள். வெளிப்படுத்தின விசேஷம் 21:2-3. நான் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்திலேயே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று விளம்பியது. படை. கிறிஸ்துவின் காதலி எதிரிக்கு கொடிகளையுடைய படை போல பயங்கரமாக இருந்தாள். உன்னத பாட்டு 6:4. கொடிகளையுடைய படை போல பயங்கரமானவள். வெளிப்படுத்தும் விஷயம் 19:14. பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றன. பரலோக கோள்கள். கிறிஸ்துவின் காதலி சூரிய சந்திரனாகிய பரலோக கோள்களாக மறுசாயலாக்கப்பட்டிருக்கிறாள். உன்னத பாட்டு 6:10. விடியற்கால ஒளி போல தோன்றுகிற சந்திரனைப் போல அழகாகவும் சூரியனைப் போல தூய்மையாகவும் இருக்கிற இந்த பெண் யார்? வெளிப்படுத்தின 12:1. அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்கள் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்கள் உள்ள கிரீடமும் இருந்தன. இறுதியாக நாட்டுப்புற பெண் சூலமித்தியாக மாறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். உன்னத பாட்டு 6:13. திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே. சூலமித்தி என்றால் பெண் சாலமோன், சாலமோனின் நகல் மறுபாதி. ஏவாள் ஆதாமுக்கு இருந்தது போல. சாலமோன் அவன் சாலமோன், சூலமித்தி அவள் சாலமோன். அவன் சாலமோனும் அவள் சாலமோனும் சேர்ந்து ஒரே சாலமோன் ஆகிறார்கள். ஆதியாகமம் 2:23. ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றான். கிறிஸ்துவின் ஜீவனின் முதிர்ச்சியில் கிறிஸ்துவின் காதலி கிறிஸ்துவின் மறு உற்பத்தியாக ஆகிறாள் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அவர்களுடைய திருமணத்திற்கு அவள் அவருக்கு பொருந்தும்படியாக ஜீவனிலும் சுவாபத்திலும் வெளியாக்கத்திலும் செயல்பாட்டிலும் அவரை போலவே இருக்கிறாள். சூலமித்தியாவது எதை குறிக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்துவின் ஜீவனில் முதிர்ச்சியில் கிறிஸ்துவின் காதலி கிறிஸ்துவின் மறுமுற்பத்தியாக ஆகியிருக்கிறாள் என்பதை சுட்டி காட்டுகிறது. அவர்களுடைய திருமணத்திற்கு அவள் அவருக்கு பொருந்தும்படியாக ஜீவனின் சுவாபத்திலும் வெளியாக்கத்திலும் செயல்பாட்டிலும் அவரைப் போலவே இருக்கிறார். 2 கொரிந்தியர் 3:18. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு கர்த்தர் ஆவியால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 22:17. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். இறுதியாக நாட்டுப்புற பெண் சூலமித்தியாக மாறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் ஜீவனின் முதிர்ச்சியில் கிறிஸ்துவின் காதலி கிறிஸ்துவின் மறு உற்பத்தியாக ஆகிறாள் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. அவர்களுடைய திருமணத்திற்கு அவள் அவருக்கு பொருந்தும்படியாக ஜீவனிலும் சுவாபத்திலும் வெளியாக்கத்திலும் செயல்பாட்டிலும் அவரைப் போலவே இருக்கிறார். Praise the Lord. காதலன் காதலியை திட்டவோ குறை கூறவோ கண்டனம் செய்யவோ கட்டாயப்படுத்தவோ இல்லை, மாறாக புகழ மட்டுமே செய்தார். இதை நாம் குறிக்க வேண்டும். முக்கியமான குறிப்பு. உன்னதப்பாட்டு 1:15. என் காதலியே, நீ மிக அழகானவள், நீ மிக அழகானவள். அவள் குதிரையா இருக்கும்போது காதலன் காதலியை பார்த்து சொல்கிறார், நீ மிக அழகானவள் என்று. காதலன் காதலிக்கு முன்பாக நின்று தன் நபரையும் செயல்களையும் அடைந்தவைகளையும் அவளுக்கு வெளிப்படுத்தி அவளை மேலே மேலே தூக்குகிறார். உன்னத பாட்டு 2:4. அவர் என்னை விருந்து மண்டபத்துக்கு அழைத்து வந்தார், என்மேல் பறந்த அவருடைய கொடி ஓ நேசமே. உன்னத பாட்டு 2:8-9. இதோ என் காதலனுடைய சத்தம், அவர் மலைகளின் மேல் துள்ளியும் குன்றுகளின் மேல் குதித்தும் வருகிறார். என் காதலன் ஒரு கலைமான் அல்லது மான்குட்டி போன்றவர். உன்னத பாட்டு 5:2. ஒரு சத்தம், என் காதலன் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். என் சகோதரியே, என் காதலியே, என் புறாவே, என் உத்தமியே, எனக்கு திறப்பாயாக. என் தலை பனியால் நனைந்திருக்கிறது, என் தலை மயிர் சுருள்கள் இரவு தூறலால் நனைந்திருக்கின்றன. இப்படியாக சாலமோன் ராஜா நாட்டுப்புறத்தானாக மாறி நாட்டுப்புற பெண்ணின் காதலை பெற்று அந்த நாட்டுப்புற பெண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ராணியினுடைய ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து தன்னை ராஜாவாக வெளிப்படுத்தி சூலமித்தியாகிய ராணியை திருமணம் செய்து கொள்கிறார். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய சபையாகிய காதலிக்கும் அல்லது நமக்கும் இடையே உள்ள காதலை காட்டுகிறது. தெய்வீக கணவனாக இருந்த தேவன் மனுஷீக மனைவியை திருமணம் செய்ய ஆசைப்பட்டார். எனவே தேவன் மனிதனானார். தெய்வீக கணவன் மனுஷீக கணவனாக மாறியதால் மனுஷீக மனைவியை திருமணம் செய்ய முடியும். ஆனால் மனுஷீக மனைவி தெய்வீக கணவனை எப்படி திருமணம் செய்ய முடியும்? எனவே மனுஷீக மனைவி தெய்வீகமாக வேண்டும். தன் தெய்வீக காதலை நிறைவேற்றிக் கொள்ளும்படியாக தேவன் மனிதனானார். மனிதனை தேவனாக்க ஜீவனின் சுபாவத்திலும் தேவத்துவத்தில் அன்று. குதிரையாக இருந்த அவள் புறாக்கண்களாக மாறி, லீலி மலராக மாறி, புறாவாக மாறி, புகைத்தூணாக மாறி, படுக்கையாக மாறி, பல்லாக்காக மாறி, கிரீடமாக மாறி, தோட்டமாக மாறி, தேவ குடியிருப்பிடமாக மாறி, படையாக மாறி, பரலோக கோள்களாக மாறி, சூலமித்தியாக மாறுகிறாள். இதை செய்வதற்கு காதலன் காதலியை திட்டவோ கடிந்து கொள்ளவோ குறை கூறவோ கட்டாயப்படுத்தவோ இல்லை. அவர் காதலன் காதலிக்கு முன்பாக நின்று தன் நபரை வெளியாக்கி, தன் செயல்களை வெளியாக்கி, தான் அடைந்தவர்களை வெளியாக்கி, அவளை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே தூக்கி கொண்டு வந்து நாட்டுப்புற பெண்ணை ராணியாக்கி திருமணம், தன்னை ராஜாவென்று வெளிப்படுத்தி திருமணம் செய்து கொள்கிறார். இதுவே தெய்வீக காதல். Praise the Lord. Hallelujah. Amen.